வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. ஆமாங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்த பார்க்க போகிறோம், ஒரு நல்ல கருத்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு மீடியாவில், முக்கியமாக இந்த யூடியூப்ல நம்மக்கிட்ட இருந்து ஒரு நல்ல விஷயத்த கற்றுக்கிட்டு போனோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோட போக போகிறோம். அதாவதுங்க, மனுஷனா பிறந்த யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருந்துக்குங்க, நீங்கள் சொசைட்டியில் எவ்வளோ பெரிய பொசிஷனில் வேணாலும் இருங்க, கோடீஸ்வரனா கூட இருங்க, பரம ஏழையாக கூட இருங்க, ஒரு நல்லவ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, மனதளவில் குற்ற உணர்ச்சி இல்லாமல், குற்ற உணர்ச்சி மீன்ஸ் கெட்டவளா கெட்டவங்களாக இல்லாமல் தன்னுடைய மனசாட்சிப்படி நல்லவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க வந்து நல்லவங்க, அதுதான் அறம். அப்படி இல்லாம எல்லா தப்புகளையும் செஞ்சு வெளியில ஆக்டிங் காட்டிக்கிறது, நான் நல்லவன். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற எல்லா கேமாத்த வேலையிலும் பண்ணுவாங்க, அதாவது கெட்ட விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஒரு பொது இடத்துல ஒரு கூட்டத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, ஒயிட் அண்ட் ஒயிட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பெரிய ஆளா தன்னை காட்டிக்கிறது. ஒரு இது செய்யும்போது தானும் முன்னாடி வந்து நின்று நானும் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன்னை பெருமையாக காட்டிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் உள்ளளவில் பார்த்தீங்கன்னா நிறைய கெடுதல் செஞ்சுருப்பாங்க. அவங்க பண்ணுறது பூராமே தேவையில்லாத வேலை, பூராமே தப்பான வேலைகளாக தான் இருக்கும். அந்த மாதிரி இது வந்து அறம் கிடையாது. அவங்க வந்து உண்மையாலுமே என்னதான் நாடகம் நடித்தாலும் வெளியில் வெளிவேஷம் போட்டாலும் நான் அதை பண்ண இதை பண்ணுன்னு சொன்னாலும் அவங்க நல்லவங்க கிடையாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கருத்து. இது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா திருக்குறள். ஓகேங்களா? திருக்குறள் வந்து ஆஹ் ஒரே நிமிஷம் சொல்றேன். துக்கன் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இந்த குறளினுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனசளவுல யாரு தவறு பண்ணாம, மனசாட்சிப்படி தவறு பண்ணாம, அதாவது வெளியே தன்னை நல்லவங்களா காட்டிக்கலினாலும் மனசளவுல நல்லவங்களாக யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையானும் நல்லவங்க, அதுதான் அறம். மற்றபடி வெளியே ஆடம்பரமா தன்னை காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள நிறைய தவறுகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க வந்து தீயவங்க, இது அரண் கிடையாது அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்றாரு இந்த குறள்ல. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நேர பிற, இந்த குறள் தான். ஓகேங்களா? ஆஹ் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தற்காலத்துல எல்லாமே ஆப்போசிட்டா தான் இருக்காங்க.
பண்ணுறது எல்லாமே தப்பு தான் பண்ணுறாங்க. வெளியில் வந்து தன்னை நல்லவங்களாக காட்டிக்கிறாங்க, பெரிய மனுஷனாக காட்டிக்கிறாங்க. நான் பண்ணுறது எல்லாமே தவறுகளாக தான் இருக்கும். ஒரு சின்ன கடுகளவு கூட நல்லது செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி தான் தற்போதைய காலம் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. காலம் மாறி போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் பேக் டு க்ரீனுங்கிற மாதிரி அந்த காலம் மாதிரி கள்ளங்கபடம் இல்லாமல் மீண்டும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு பார்க்கணும். எதிர்காலத்துலையாவது நம்ம சந்தையிலாவது நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப், ஷேர் இதெல்லாம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும், நம்ம சொல்கிற கருத்துக்கள் பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். ஓகேவா? சரின்பா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh.